உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவங்களுக்கோ உடல்நல பிரச்சனை வந்து கஷ்டப்படுறத நீங்க பாக்குறீங்களா? இத பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகாரி ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸ்ல இது பதிவாயிருக்கு. அல்லாஹ் எந்த நோயையும் அதற்குரிய நிவாரணியை அருளாமல் இறக்குவதில்லை. இந்த காலத்துல கூட நிறைய மக்கள் இந்த நோய்க்கு மருந்தே கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்ல. இத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாவே அல்லாஹ் சொல்லிட்டான். ஒரு முஸ்லீமுக்கு ஏற்படக்கூடிய துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை, ஏன் முள்ள குத்துனா கூட அதற்கு பதிலா அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான். நம்மள ஒரு சில பேரு அவங்க பாவம் செஞ்சுட்டாங்க, அதனாலதான் அல்லாஹ் அவங்களுக்கு நோயை கொடுத்துட்டான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி நினைக்கிறது நன்மை கிடையாது. அல்லாஹ் ஒருத்தருக்கு நோயை கொடுக்கறானா அவங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க நினைக்கிறான். அல்லது அந்த நோயை ஒரு சோதனையா கொடுத்திருக்கலாம். அந்த நோயோட காலத்துல அவன் பொறுமையா இருக்கானா இல்ல எப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு பாக்குறதுக்காக ஒரு தேர்வு மாதிரி அல்லாஹ் கொடுப்பான். சரி, இப்ப நோய் வந்துருச்சு. இந்த மாதிரி சமயத்துல நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட முக்கியமா தௌபாவும் இஸ்திக்ஃபாரும் செய்யணும். இன்னும் அந்த நோய்க்கான மருந்தை நம்ம எடுத்துக்கணும். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நிவாரணிக்கான பல வழிகளை சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த நிவாரணிகளை பற்றி வரக்கூடிய வீடியோக்கள்ல நான் அப்லோட் பண்றேன். இதை இறுதி வரை கேட்டவர்களுக்கும் கேட்டதை எத்தி வைப்பவர்களுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் பரிபூர்ணமான உடல் நலத்தையும் மனநலத்தையும் அல்லாஹ் தஆலா தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.